வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னா தெரிகிற அறிகுறிகள். நம்ம இருக்கிற வீடு நம்ம சாமியை வச்சு வணங்குறோம் இல்லை அப்படின்னா நம்ம செவ்வாய் வெள்ளி அல்லது மாசத்துல அமாவாசை பௌர்ணமி நம்ம வீட்டை சுத்தமாக நாம் வச்சு வணங்கி வர்றோம் அப்படின்னா, ஒருவேளை நம்ம வீடு சுத்தமாக இல்லை அப்படின்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும் அப்படிங்கிறத நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேங்க. முதல்ல வீட்டில் பூரான் வரும். பூரான் பார்த்துருக்கீங்களா? வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னா, அதுவும் இந்த காமம் சார்ந்து சுத்தம் இல்லை அப்படின்னா, காமம் சார்ந்து அப்படின்னா இப்போ வீட்டில் ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, அவங்க அவங்க வந்து தாம்பத்திய உறவு ஈடுபட்டுட்டு அந்த சுத்தபத்தமாக இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா அந்த பூரான் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தெரியும். ஏங்க இது வந்து கிராமத்துப்புறம் வீட்டில் அது சரி, இதே இது பெரிய பெரிய மாடி வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு எப்படிங்கன்னா அங்கேயும் தெரியும். அங்கேயும் எப்படி தெரியும் அப்படின்னா, இந்த கரப்பான் பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரப்பான் பூச்சியோட அறிகுறியும் வீட்டில் தெரியும். சரிங்க, இது ஒன்று வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னா. இன்னொன்று என்ன அப்படின்னா, வீட்டில் சவணமே சொல்லாது. வீட்டில் சவணமே சொல்லாது. பள்ளி சவணம், அதே சமயம் வீட்டில் ஏதாவது அசரீத வாக்குகள் எதுவுமே தெரியாது, எதுவுமே கேட்காது. சரிங்க, அடுத்து வீட்டில் கனவுகளே வராது. நமக்கு ஏதாவது வரப்போகிற ஆபத்தை நமக்கு முன்னக்கூடியே காட்டி கொடுக்குற எந்த ஒரு கனவுகளுமே வீட்டில் தெரியாது. அடுத்து குலதெய்வமே பேசாது. குலதெய்வம் பேசாது அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னா, வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை, ஏதாவது ஒரு சச்சரவு, ஏதாவது குழப்பம், வறுமை, தொழில் நஷ்டம், ஏதாவது ஒரு இழப்பு, ஏதாவது ஒரு கண்ணீர், ஏதாவது ஒரு கவலை அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கும் காரணம் வீட்டில் சுத்தம் இல்லை. சரிங்க, அப்படியே வீட்டில் சுத்தம் இல்லை அப்படின்னா ஒரு சில சாமியாடிகள் வீட்டில் இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க ஒரு மாதிரி நரகளுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி, ஒரு மாதிரி துர்நாற்றங்கள் அவங்களுக்கு தெரிகிற மாதிரி அவங்களுக்கு கனவுல தெரியும். அதே சமயம் நேரிலையுமே வந்து ஒரு சில துர்நாற்றங்கள் அவங்க உணர முடியும். சரிங்க, இது இல்லாமல் வீட்டில் சுத்தம் இல்லாமல் இருந்தால் வேற என்ன அறிகுறிகள் அப்படின்னா, நம்ம வீட்டில் சமையலறை இருக்குது பார்த்தீங்களா, அந்த சமையலறையில் அந்த மகாலட்சுமி, அந்த அன்னபூரணியோட வருகை இருக்காது. அது எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம சமைக்கிற அந்த சமையல் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட கைகூடி வராது. கைகூடி வராது அப்படின்னா ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, நல்லா ருசியாக சமைப்போம்ப்பா, நல்லா ருசியாக இருக்கும், நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா இருக்கும், ஆனால் இப்போ அந்த இது இல்லை. ஏன் அப்படின்னா அந்த தாய் அன்னபூரணியோட அம்சமோ அந்த வருகையோ அந்த பார்வை இருந்தால் தான் அதெல்லாம் நல்லா நல்லா நடக்கும், ஆரோக்கியமான உணவு கிடைக்கும். சரிங்க, இது இல்லாமல் வேற மாதிரி சுத்தம் இல்லை அப்படின்னா வீட்டில் என்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, வீட்டில் நாம் சுற்றி இந்த வளர்ப்போம் பார்த்தீங்களா, உயிரினங்கள் வளர்ப்போம் பார்த்தீங்களா, ஆடு மாடு கோழி. அந்த ஆடு மாடு கோழி நாய் இது எல்லாமே வீட்டுக்குள்ளேயே வந்துடும். வீட்டுக்குள்ளேயே வந்துடுங்க. இப்போ கோழி வளர்க்குறோம் அப்படின்னா கோழி உள்ளே வந்துடும். நாய் வளர்க்குறோம், நாய் வந்து நம்ம வீட்டுக்கு உள்ளே வளர்க்காம வீட்டுக்கு வெளியே வளர்க்குறோம், அது தெருவுலலாம் அப்படி போயிட்டு வருதுங்கிற அது போன்ற நாய்கள் வீட்டுக்கு உள்ளேயே வந்துடும். இது போன்ற அறிகுறிகளும் நமக்கு தெரியும். இது இல்லாமல் வீடு சுத்தமாக இல்லை, இருந்தும் வீடு சுத்தமாக இல்லை. ஒரு சில எப்படி சொல்கிறது அப்படின்னா வீட்டில் இருக்கிற மக்கள் வந்து சரியாக சுத்தமாக இல்லை அப்படின்னா ஒரு சில ஒரு சில நேரம் அந்த இடத்துல தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வம் அந்த வீட்டில் ஒரு மாதிரியா அழுக சத்தம், அதே சமயம் வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரியான ஒரு சில அறிகுறிகளை காட்டி கொடுத்துரும். அதே சமயம் வீட்டில் சுத்தமில்லாத வீடு இருந்துச்சு அப்படின்னா தெய்வீகமான எந்த செ எந்த செயல்களும் நடக்காது. எப்படி சொல்றதுன்னா ஒரு சில அருளாளர்கள், ஒரு சில தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளோட அவங்க வருகை வீட்டுக்கு குறையும். அதே சமயம் இந்த ஒரு இந்த இந்த குடுகுடுப்புக்காரங்கன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அவங்க கூட நம்ம வீட்டை பார்த்துட்டு அங்கே நின்று கூட பேச மாட்டாங்க, போயிடுவாங்க போயிடுவாங்க. ஒரு ஒரு சில கவுச்சிகள், இப்போ வீட்டில் அசைவம் புழங்குவோம், அசைவம் புழங்கிட்டு அந்த வீட்டில் வந்து ஒரு சில கவுச்சிகள் வாடைகள் அந்த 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 நறுமணம் இருக்கும். அதை நம்ம வீட்டில் நம்ம சரியாக சுத்தம் பண்ணலை அப்படின்னா அதில் வீட்டில் யாராவது சாமி ஆடிகள் இருந்தாங்கன்னா அடுத்த ஒரு ஒரு வாரம் அப்படியே இருந்துச்சு ஒரு மாதிரியாக கவுச்சி அடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி சாமியை சுமக்கிறவங்களுக்கு ஏதாவது உடல்நிலையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும், ஏதாவது உடல்நிலைகள் ஏதாவது பாதிப்புகள் வந்துடும். இது எல்லாமே நமக்கு தெரியுங்க. வீட்டில் இந்த தீப்பிடிச்ச துணி இருக்கு பார்த்தீங்களா, தீப்பிடிச்ச துணி தீட்டு துணிக்கு சமம். அதே சமயம் இந்த விறகு இருந்துச்சு அப்படின்னா விறகு எரிக்கிற கட்டை இருக்கு பார்த்தீங்களா, அந்த விறகு எரிச்சிட்டு முழு விறகா இருந்தால் தெரியாது, பாதி எரிஞ்சிட்டு பாதி கட்டையாக வீட்டில் வைக்கக்கூடாது. வீட்டில் சுத்தமே இல்லாட்டினா வீட்டுக்குள்ள வவ்வால் கூட வரும், கருவண்டு வரும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தெய்வத்தை நாம் சுத்தமாக இருக்கணும், நம்ம சாமி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம கூட பேசணும்னு நினைக்கிறவங்க இது எல்லாமே இதெல்லாம் இருந்தால் அதை சரி பண்ணிக்கிறணும். வீட்டில் இந்த நூலாம்படம்லாம் இருக்கும், அந்த நூலாம்படம் தானே இருக்குது அப்படின்னு நாம் ஒரு அதை சரியாக சுத்தம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா அந்த நூலா நூலாம்படையில் ஒரு சில சிலந்தி கூடு கட்டும். அந்த சிலந்தி கூடு கட்டுறது கூட அது சரியானது அல்ல. அப்போ எப்படி சொல்கிறது அப்படின்னா, சுத்தம் இல்லை அப்படின்னா வண்டு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வண்டு கூட கூ கூடு கட்டும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குங்க, நிறைய விஷயங்கள். அதாவது அந்த புறாக்களுக்கும் அந்த பறவைகளுக்கும் அது தெரிஞ்சிடும், சுத்தமில்லாத வீட்டில் தான் அது வந்து தங்குற மாதிரி ஆயிரும். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் வௌவால். அதனால் தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் யாராக இருந்தாலும், இல்லை சாமியே வரல அப்படின்னாலும் சுத்தங்கிறத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் அன்பர்களுக்கு இந்த பதிவின் மூலியமாக நான் என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, இருக்கிற எல்லையை இருக்கிற வீட்டை சுத்தமாக வைங்க. அப்போ தான் உங்கள் குலதெய்வமும் பேசும், வீடு ஆரோக்கியமாக இருக்கும். எப்படிங்க நாங்கள் எல்லாம் சுத்தமாக தான் நாங்கள் வச்சுட்டு இருக்கோம், அப்புறம் எப்படிங்க அப்படின்னா நமக்கு தெரியாமையே ஒரு சில நிகழ்வுகள் நமக்கு நடக்குங்க. எப்படி நடக்கும் அப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறேனே, நம்ம வீட்டில் ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா பத்து பேரில் ஏழு பேர் எட்டு பேர் நல்லா இருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு ரெண்டு பேர் துவைச்ச துணி, அழுக்கு துணியை கூட ஒரு மூணு நாளைக்கு மேலே இல்லைன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஏழு நாளைக்கு மேலே வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. அந்த அழுக்கு துணியை கூட ஒரு ஏழு நாள் இருக்கலாம். ஏழு நாள் கழிச்சு அந்த அழுக்கு துணியை துவைச்சிடணும். ஏன் அப்படின்னா அந்த அழுக்கு இருக்க இருக்க எங்க இது போன்ற அசுத்தமான விஷயங்கள் அதிகமாக நடக்குதோ அங்க தீய சக்திகள் தங்குவதற்கு ஏதுவாக அந்த இருப்பிடம் அமைஞ்சிடும். அதனால இது போன்று அதே சமயம் இந்த தீப்பிடித்த துணிகளோ தீட்டு துணிகளோ ஒரு சில, அதாவது இதை சொல்றேன் யாரும் சங்கடப்படக்கூடாது. அதாவது பெண்களுக்கு வந்து மாதம் மாதம் ஒரு முறை அந்த மாத விளக்கு நேரங்கள்லாம் அதெல்லாம் அப்பப்ப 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 அந்த துணிகளையும் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா அந்த துர்நாற்றமானது அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா தெய்வ சக்தியே இருந்தாலும் அந்த தெய்வ சக்தி பலவீனம் ஆயிரும். அந்த தெய்வ சக்தி அந்த எல்லையை விட்டு விலகிடும். அதே சமயம் அந்த சக்தியை மறுபடியும் கொண்டு வரணும் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாளாகும். சரிங்க, இருந்துச்சு வீட்டில் இது மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இப்போ நாங்கள் எப்படி அதை சரி பண்ண முடியும் அப்படின்னா, முதல்ல வீட்டை எப்படி சொல்றது, நம்மளுடைய மனசுக்கு நறுக்கப்படாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இனிமேல் இப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணணும்னா வீட்டை முதல்ல வெள்ளை அடிக்கணும். வெள்ளை அடிச்சு பக்கத்துல இருக்க புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் அந்த இடத்துல அங்கிருந்து நாம தீர்த்தம் கொண்டு வந்து நம்ம வீட்டுல தொளிச்சு வெள்ளி செவ்வாய் விளக்கு போட்டு அதற்கு அப்புறம் இது போன்ற செயல்கள் எதுவுமே இல்லாம வீடு சுத்தமா இருக்காங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரணும். அப்படி இருந்து நீங்க பாருங்களேன், இருபத்தோரு நாள் எல்லாம் முப்பது நாள் நாற்பத்தெட்டு நாள் பாருங்க, உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சியம் பரிபூரணமா கிடைக்கும். உங்க குலதெய்வத்தோட வருகை நீங்க அழகா உணர முடியும். சாமி உங்க கூட பேசும், செல்வம் பெருகும், கூச்சல் குழப்பம் சண்டை வராது, மன வேறுபாடு வராது. அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, அழிஞ்சு போற குடும்பமாப்பா இருந்துச்சு இப்ப மீண்டு வந்துச்சாங்க வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது உங்களுக்கு இது போன்ற செயல்களை நாம அழிஞ்சு போற குடும்பத்தை கூட நாம மீட்டு எடுக்கலாம். அழிஞ்சு போற குடும்பம் தெய்வத்தோட அருள் இல்லாத குடும்பம் தான் அழிஞ்சு போகும். அப்படி அருளை நாம் மறுபடியும் திருப்பி நாம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த தெய்வமே நமக்கு அதை சரி பண்ணி கொடுத்துரும். நம்மளை அழிய விடாது, நம்மளை ஆரோக்கியமா நம்மளை வாழ வைக்கும். அதனால அன்பர்களுக்கு வீடு நாம வீட்டுல சுத்தம் இல்லைன்னா எது மாதிரியான அறிகுறிகள் தெரியும், நாம எப்படி அதை சரி பண்ண முடியும், சின்ன சின்ன விஷயங்கள் தான் இதெல்லாம். ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு உயிரை கூட, இப்போ வீட்டில் ஒரு பூரான் வருது அப்படின்னா அந்த பூரானை நம்ம கொண்டுட்டோம், இப்போ கரப்பான் பூச்சி வருது கரப்பான் பூச்சியை கொண்டுட்டோம், ஒரு வௌவால் ஒரு வண்டு ஏதாவது ஒன்று கொண்டுட்டோம்னாலும் உடனே அதை சுத்தம் பண்ணி தீர்த்தம் தெளிக்கணுங்க, தீர்த்தம் தெளிக்கணும். இதுல இல்லாம இன்னொரு விஷயம் எப்படி அப்படின்னா, ஒரு எலுமிச்சங்கனி ரெண்டா இல்லைன்னா ஒரு திஷ்டி பூசணியை ரெண்டா அறுத்து உங்க மூலையில உங்க வீட்டுல ஏதாவது கன்னி மூலையிலும் ஈசானி மூலையிலுமே நீங்க வச்சுட்டீங்கன்னா இது போன்று சுத்தம் இல்லாமல் இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாமே அது இழுத்துக்கிறோம். அதை போய் நீங்கள் ஆற்றுல மறுநாள் எடுத்து நீங்கள் ஆற்றுல நீங்கள் எரிஞ்சிடலாம். அப்போ அது அந்த கனி கூட, அதாவது எப்படியே எலுமிச்சங்கனி, திஷ்டி பூசணி, இது போன்ற இந்த ஊமத்தங்காய், இது போன்ற இந்த திஷ்டி கழிக்கிறது, இந்த பார்வை திஷ்டி, இது எல்லாமே அதில் அது சரி பண்ணி கொடுக்கும். நாம் இருக்கிற வீடு சௌபாக்கியமா இருக்கணுங்க. அப்பதான் நம்ம இருக்கிற எல்லாத்துக்கும் ஆரோக்கியமா ஒண்ணு. பொதுவாக சொல்ல போனோம்னா நாம இருக்கிற வீடு ஒரு ஆலயத்துக்கு நிகராக நாம வச்சுக்கிறணும். அதுக்காக நான் என்னங்க, குடும்பம்னா புழக்கம் இருக்கத்தானங்க செய்யும், அதெல்லாம் நம்ம இருக்கத்தான் இருக்கலாம். ஆனால் அதை முடிந்த உடனே அதை உடனுக்குடனே சுத்தம் செய்து அழகா நாம இருக்கு இருந்துச்சு அப்படின்னா மிகவும் அழகாக வளமா செழுமையான ஒரு வாழ்க்கையும் குலதெய்வத்தோட அருள், தெய்வத்தோட பரிபூரண அருளாசி கிடைக்குங்கிறதுனால நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.